ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு பெருங்குடல் அப்படிங்கிற அந்த ஒரு உறுப்பு பற்றி பார்க்கலாம். நேத்திக்கு வந்து நுரையீரல் பார்த்துருந்தோம். இன்னைக்கு அதனுடைய துணை உறுப்பாக இருக்கக்கூடிய உறுப்பு வந்து பெருங்குடல். இது ரெண்டுமே வந்து காற்று சக்தியினுடைய உள்ளுறுப்புகள். பெருங்குடல் வந்து பார்த்திங்கன்னா 20 புள்ளி வந்து மொத்தமாக இருக்குது. நம்ம வந்து பஞ்சபூத புள்ளிகள் மட்டும்தான் நம்ம சிகிச்சைக்காக எடுத்துக்க போகிறோம். மொத்தம் வந்து 12 உறுப்புகளில் ஒவ்வொரு உறுப்புலேயும் 5 5 புள்ளிகள். அப்போது மொத்தம் 12 5 60 பாயிண்ட்டு தான் நம்ம சிகிச்சைக்காகவே எடுத்துக்க போகிறோம். ஸோ அந்த 60 புள்ளிகள் தெரிஞ்சாவே உடம்புல வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் நம்ம வந்து தீர்வு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ டோட்டலாக 60 பாயிண்ட்டு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பெருங்குடல் அப்படிங்கிற இந்த உறுப்பினுடைய அந்த பஞ்சபூத புள்ளிகளை பார்க்கலாம். சரி, பெருங்குடல் வந்து ஆங்கிலத்தில் லார்ஜ் இன்டெஸ்டைன் சொல்லுவாங்க. இதனுடைய புதுப்பித்தல் நேரம் வந்து காலையில் 5 to 7 மணி. இந்த டைம் தான் வந்து பெருங்குடல் வந்து புதுப்பிக்கிற வேலையை செஞ்சிட்ருக்கோம். அந்த டைமில் தான் நம்ம வந்து காலை கடன்னு சொல்லக்கூடிய அந்த மோஷன் போகிறது வந்து அதிகாலை 5 to 7க்குள்ளே நமக்கு வந்து கழிவு வெளியேறிடுச்சுன்னா நம்முடைய பெருங்குடல் வந்து நல்ல ஒரு முறையில் இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இதில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளிகள் பார்க்கலாம். இதனுடைய குறியீடு வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் அப்படிங்கிறது எல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லையில் இருக்கக்கூடிய முதல் புள்ளியே வந்து காற்று புள்ளி. முதல் பாயிண்ட்டு பெருங்குடலில் காற்று புள்ளி. இது என்ன பண்ணுது அப்படின்னா காற்றில் இருக்கக்கூடிய காற்று, பெருங்குடலும் காற்று தான், அதில் முதல் புள்ளியே காற்று புள்ளி. இதை வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளின்னு சொல்லுவாங்க. தனக்குத்தானே சக்தி அளித்தல். பெருங்குடலுக்கு சக்தி இல்லைன்னு தெரிஞ்சு நாம் நாடி பார்க்கும்போது வேற எந்த உறுப்பும் டிஸ்டர்ப் ஆகலை, பெருங்குடல் ஒன்று மட்டும்தான் இது சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நாம் அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். சரிங்களா? இது வந்து பெருங்குடலுக்கு மட்டுமே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி.
ஏன்னா இது வந்து வேற எதோட வந்து தொடர்பில் இல்லை, அதனால் இது பெருங்குடலுக்கு மட்டுமே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. அடுத்தது பார்த்தீங்கன்னா லார்ஜ் இன்டெஸ்டைன் சொல்லக்கூடிய பெருங்குடலில் ரெண்டாவது பாயிண்ட் வந்து நீர்ப்புள்ளி. இந்த நீர்ப்புள்ளி வந்து எதுக்கு சக்தி கொடுக்குது அப்படின்னா எல்லைன்னு சொல்லக்கூடிய பெருங்குடலுக்கும் நீர்ப்புள்ளியில் வந்து இது வந்து சிறுநீர் பை, அதாவது இன்னும் பெருங்குடல் நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். பெருங்குடலுக்கும் சிறுநீர் பை, அதாவது யூரினரி பிளாடர்னு சொல்லுவாங்க. பெருங்குடல்ங்கிறது எல்லை லார்ஜ் இன்டெஸ்டைன் ப்ளஸ்ஸு சிறுநீர் பைங்கிறது யூரினரி பிளாடர் யூபி. இந்த ரெண்டாவது புள்ளி தொடர்றதனுடைய மூலமாக பெருங்குடலுக்கும் சிறுநீர் பைக்கும் நம்ம சக்தி கொடுக்கலாம். இந்த புள்ளி எப்போ தொடணும் அப்படின்னா நாடி பார்த்து இந்த ரெண்டு உறுப்பு சக்தி குறைஞ்சிருக்குது, அதாவது பெருங்குடலுக்கும் சிறுநீர் பைக்கும் சக்தி குறைஞ்சிருக்குதுன்னு தெரிஞ்சால் நாம் வந்து இந்த பாயிண்டை வந்து தொடலாம். இது வந்து எல்லை 1 வந்து காற்று புள்ளி, எல்லை 2 வந்து நீர்ப்புள்ளி. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லையில் இருக்கக்கூடிய பெருங்குடல் இருக்கக்கூடிய மூணாவது புள்ளி, இது வந்து மரப்புள்ளின்னு சொல்லுவாங்க. மரம், அதாவது ஆகாயத்துக்கு வந்து நம்ம மரம்னு சொல்லுவோம், மரப்புள்ளி. இது வந்து காற்று புள்ளின்னு சொன்ன ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இது ஆங்கிலத்தில் வந்து ஏர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. நீர்ப்புள்ளி வந்து வாட்டர் பாயிண்ட்டு. அடுத்தது மரப்புள்ளிங்கிறது வந்து வுட் பாயிண்ட். அப்போ இது எதோட சம்மந்தப்பட்டிருக்குது? பெருங்குடலுக்கும் மரம்னு சொல்லக்கூடியது வந்து பித்தப்பை, இந்த ரெண்டுக்கும் சக்தி கொடுக்கக்கூடியது. பெருங்குடலுக்கும் பித்தப்பை. நாம் நாடி பார்க்கும்போது இந்த பெருங்குடலுக்கும் பித்தப்பைக்கும் சக்தி இல்லை அப்படின்னு சொன்னால் நாம் இந்த எல்லை 3ன்னு சொல்லக்கூடிய மரப்புள்ளி வந்து நம்ம தொடலாம். அதை வந்து நாடி மூலமாக நம்ம அந்த புள்ளியை செலக்ட் பண்ணுறது. அப்போ பெருங்குடலுங்கிறது எல்லை ப்ளஸ்ஸு பித்தப்பைங்கிறது கால் பிளாடர் ஜிபி. இந்த ஒரு புள்ளி தொடரத்தினுடைய மூலமாக இந்த ரெண்டு உறுப்புகளுக்கும் நம்ம சக்தி கொடுக்கலாம். இது நம்ம நாடி பார்த்தா செய்யணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லை 4 பெருங்குடல் இருக்கக்கூடிய நாலாவது புள்ளி. இந்த புள்ளி வந்து வலி நிவாரண புள்ளின்னு சொல்லுவாங்க. இது வந்து பஞ்சபூத புள்ளி கிடையாது.
உடம்புல வரக்கூடிய நம்ம நெஞ்சு பகுதிக்கு மேலே கழுத்து, தோள்பட்டை, முகம் இது சம்மந்தப்பட்ட வலி எங்கே வந்தாலும் இந்த ஒரு புள்ளி நம்ம தொடலாம். இதை வந்து சக்தி தேக்க புள்ளின்னு சொல்லுவாங்க. அதாவது பெருங்குடலுடைய சக்தி வந்து இந்த பாயிண்ட்ல தேங்கி இருக்கும், அதனால் அது தேக்க புள்ளி. இது வந்து பஞ்சபூத புள்ளி கிடையாது, ஆனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி பெருங்குடல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லையில் இருக்கக்கூடிய அஞ்சாவது புள்ளி வந்து நெருப்பு புள்ளி. இந்த நெருப்பு புள்ளி வந்து ஃபயர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து எதோட சம்மந்தப்பட்டிருக்குதுன்னா, நெருப்பில் மட்டும் நம்ம 4 உறுப்பு சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து இது வந்து இன்னுறுப்பு யாங்குறுப்புன்னு சொல்லுவாங்க. பெருங்குடல் ப்ளஸ் வந்து நெருப்பில் எது எது இருக்குது? சிறுகுடல் இருக்குது. இன்னொரு உறுப்பு வந்து முக்கூட்டு உறுப்புன்னு சொல்லுவாங்க. முக்கூட்டு உறுப்பு, அதாவது முக்கூட்டு உறுப்புன்னு என்னன்னா அடிவயிறு, வயிறு, நெஞ்சு பகுதி, இது 3 கவசமாக இருக்கும், அதுதான் முக்கூட்டு உறுப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நாம் எப்படி வந்து இதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, பெருங்குடலுங்கிறது எல்லை ப்ளஸ்ஸு சிறுகுடலுங்கிறது ஸ்மால் இன்டெஸ்டைன், அது வந்து எஸ்ஐன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் ட்ரிபிள் வார்மர் அப்படின்னு முக்கூட்டு உறுப்பு வந்து ட்ரிபிள் வார்மர்னு சொல்லுவாங்க, டிடபிள்யூன்னு சொல்லுவாங்க. இந்த 3 உறுப்புக்கும் இந்த எல்ஐ3ங்கிற இந்த ஃபயர் பாயிண்ட்டு நம்ம கொடுக்கும்போது இந்த 3 உறுப்புக்கும் சக்தி கிடைக்கும். எல்லா பாயிண்ட்டுமே நம்ம நாடி பார்த்தா நம்ம தொடணும், இல்லைன்னா சிம்டம்ஸ் வச்சு தொடலாம். அது எப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி பெருங்குடலில் எல்ஐ 11. மீதி 5, 6, 7 இது எல்லாமே வந்து தேவையில்லை, நம்மளுக்கு பஞ்சபூத புள்ளி கிடையாது. இதில் ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த எல்ஐ 6ங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கணும். எல்ஐ 6 வந்து இது வந்து இணைப்பு புள்ளி. ஒவ்வொரு உறுப்புலையுமே இணைப்பு புள்ளி வரும். இது வந்து பெருங்குடல்ல சக்தி அதிகமாக இருந்து அதனுடைய மேல் தாய் புள்ளியாக இருக்கக்கூடிய நுரையீரலுக்கு வந்து சக்தி குறைஞ்சிருக்குது அப்படின்னா இந்த புள்ளி தோன்றதன் மூலயமா பெருங்குடல் இருக்கக்கூடிய சக்தி வந்து நுரையீரலுக்கு போகும். அதனால வந்து இதை வந்து இணைப்பு புள்ளின்னு சொல்லுவாங்க. எதை எது இணைக்குது? லங்ஸுக்கும் ப்ளஸ் லார்ஜ் இன்டெஸ்டைன், இந்த காற்று ரெண்டுமே காற்று தான். இந்த புள்ளி வந்து எல்லையில் சக்தி அதிகமாக இருந்து அது வந்து பெருங்குடல் சக்தி வந்து நுரையீரலுக்கு போகாமல் இருக்குது அப்படின்னா நாம் அந்த புள்ளி வந்து தொடலாம்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லையில் இருக்கக்கூடிய 11வது புள்ளி, இது வந்து நிலப்புள்ளின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு இந்த பெருங்குடலுக்கு இதுதான் தாய்ப்புள்ளி. ஏன்னா பெருங்குடல் அப்படிங்கிறது காற்று, நிலம்ங்கிறது வந்து மண்ணீரல். அப்போ இதுக்கு வந்து காற்றுக்கு வந்து தாய் யாருன்னா நிலம். இந்த புள்ளி வந்து எதோட சம்மந்தப்பட்டிருக்குன்னா எல்லைன்னு சொல்லக்கூடிய பெருங்குடலுக்கும் ப்ளஸ் ஸ்டொமக்குன்னு சொல்லுவோம் வயிறு, இது ரெண்டுக்கும் வந்து சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. இந்த 5 புள்ளி ப்ளஸ் வந்து இணைப்பு புள்ளியோட சேர்த்து 6, எக்ஸ்ட்ரா இதில் இன்னொரு புள்ளி பார்த்துருப்போம் எல்லை 4, இது வந்து வலி நிவாரண புள்ளின்னு சொல்லி. ஸோ இந்த புள்ளிகள் தான் வந்து பெருங்குடல் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளிகள் மற்றும் இணைப்பு புள்ளிகள். இதை தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம பெருங்குடல் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையிலிருந்தும் நம்ம வந்து தீர்வு கொடுக்க முடியும். ஸோ இப்போ இதை பார்த்துட்டோம். இந்த புள்ளிகள் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பெருங்குடல் வந்து அதனுடைய நரம்பு எந்த லைனில் போயிட்டு இருக்குது அப்படின்னா இந்த ஆள்காட்டி விரல். முதல்ல வந்து நம்ம நுரையீரல் பார்த்தோம், இது பெருவிரல். அடுத்தது சுட்டி காட்டக்கூடிய விரல்னு சொல்லக்கூடிய ஆள்காட்டி விரலில் தான் இந்த பெருங்குடலுடைய பாயிண்ட் எல்லாம் அமைஞ்சிருக்குது. முதல் புள்ளி எல்லை 1 அப்படின்னு சொல்லக்கூடிய காற்று புள்ளி எங்கே இருக்குன்னா இந்த பெருவிரலில் இந்த நகத்தை ஒட்டுன மாதிரி இந்த கார்னரில் இருக்குது. இந்த புள்ளி தான் வந்து எல்லை 1. இது வந்து காற்று புள்ளி. பெருங்குடலுக்கு மட்டுமே சக்தி இல்லைன்னா நாம் அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இது வந்து எது எதுக்கு தொந்தரவு கொடுக்கலாம் அப்படின்னா பெருங்குடலில் ஒரு பிரச்சனை இருக்குது, வயிறு வந்து ரொம்ப உப்புசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதாவது மலம் வந்து சரியாக போகலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து இந்த பாயிண்ட் வந்து நம்ம தொடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லை 2 எங்கே இருக்குதுன்னா நீர்ப்புள்ளி. இந்த பெரிய மூட்டு, இந்த மூட்டுக்கு கீழ்ப்புறமாக, அதாவது இந்த ஃபஸ்ட்டு ரேகை கோடு ஒன்று இருக்கும், இந்த ரேகை கோட்டுக்கு ஒட்டுன மாதிரி மெயினாக இந்த எலும்பு தான் கணக்கு. இந்த போனுக்கும் கீழே ஒரு லைட்டாக ஒரு குழியாட்ட பள்ளம் இருக்கும் இந்த பாயிண்ட், இதான் எல்லை 2. அடுத்தது இந்த மூட்டுக்கு மேலே பார்த்தோம், இப்போ மூட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குழி இருக்கும் இந்த மூட்டை ஒட்டுன மாதிரியே, இது வந்து எல்லை 3. இந்த பாயிண்ட் வந்து உட் பாயிண்ட், மரப்புள்ளி. அடுத்தது வலி நிவாரண புள்ளின்னு நம்ம ஒன்று சொல்லியிருப்போம். அது எங்கே இருக்குதுன்னா எல்லை 4. இதை எப்படி நம்ம அளவிடலாம்னா இந்த ரெண்டு விரலையும் விரிச்சிட்டிங்கன்னா இந்த கார்னர்லேருந்து உங்கள் கை விரலில் 1 இன்ச்சு, இந்த கை விரலில் இந்த கரெக்டாக 1 இன்ச்சு வச்சிங்கன்னா இந்த இடம்.
இன்னொன்று எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த ரெண்டு விரலையும் மடக்கும்போது ஒரு உயர்வான ஒரு மேடான பகுதி இருக்கும். ஸோ இதுதான் வந்து LI4. இது வலி நிவாரண புள்ளி. அதே போல் மலச்சிக்கல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தோல் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் நம்ம இந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். அடுத்தது ஃபயர் பாயிண்ட் வந்து எல்லையில் இருக்கக்கூடிய 5வது புள்ளி. இது எங்கே இருக்குன்னா, இந்த பெருவிரலை இப்படி மடக்கணும். இப்படி உயர்த்து பாருங்க, இந்த பெருவிரலை இப்படி உயர்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பல்ல விழுகும். இந்த புள்ளி தான் வந்து எல்லையில் இருக்கக்கூடிய 5வது புள்ளி. கரெக்டாக அந்த பெருவிரல் நல்லா உயர்த்துனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு குழி விழுகும். இதுதான் ஃபயர் பாயிண்ட்டு. இது வந்து மோஷன் சரியாக போகலினாலும் கொடுக்கலாம். மோஷன் போகும்போது ரொம்ப உஷ்ணமாக இருக்குது, ஆசனவாய் ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னாலும் நாம் அந்த புள்ளி தொடலாம். இது வந்து ஃபயர் பாயிண்ட்டு. அடுத்தது இதனுடைய இணைப்பு புள்ளி 6வது புள்ளி எங்கே இருக்குன்னா, இந்த பாயிண்ட்லேருந்து உங்கள் கை விரலில் 2 இன்ச்சு, அதாவது நம்முடைய 5வது புள்ளி அந்த பாயிண்ட்லேருந்து கை விரலில் பாருங்கள், 2 இன்ச்சு வச்சிங்கன்னா உங்களுடைய விரல் தான் கணக்கு. அதுக்கு நேராக இருக்கக்கூடிய பாயிண்ட் தான் வந்து LI6. இது வந்து இணைப்பு புள்ளி. இப்போ நம்ம நாடி பார்க்கும்போது மட்டும்தான் இந்த இணைப்பு புள்ளி தொடணும், மற்ற டைமில் தொடக்கூடாது. ஏன் அப்படின்னா பெருங்குடலில் சக்தி அதிகமாக இருந்து அது நுரையீரலுக்கு போகாமல் இருக்கிற பட்சத்தில் தான் நம்ம இந்த பாயிண்ட் தொடணும். இது பெரும்பாலும் நம்ம அதிகமாக தொட மாட்டோம். அதாவது நாடி பார்க்கும்போது வித்தியாசம் இருந்தால் மட்டும்தான் தொடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு புள்ளி பெருங்குடலில், இதை வந்து எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய புள்ளி, இம்யூனிட்டி பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த கை முழங்கை மடக்கும் போது இந்த மடிப்பு எங்கே முடியுதோ அந்த பாயிண்ட், இது ரொம்ப முக்கியம். எல்லா வகையான தோல் நோய்களுக்கும் நம்ம அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். அதே மாதிரி காய்ச்சல் இருக்குது அப்படின்னாலும் நம்ம அதை கொடுக்கலாம். உடம்புக்கு வந்து ரொம்ப சக்தி குறைஞ்சு எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம அந்த பாயிண்ட் வந்து வாரம் ஒரு முறை நம்ம தொடலாம். இது பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க. கையை இப்படி மடக்கும் போது இந்த முழங்கையினுடைய மடிப்பு முடியக்கூடிய இடம் இதுதான் வந்து LI11. இவ்வளோதாங்க இதில் பஞ்சபூத புள்ளிகள் வந்து முதல் புள்ளி காற்று, இது LI1. LI2 வந்து எப்போ நம்ம வந்து சிகிச்சையாக பண்ணலாம் அப்படின்னா, அதாவது யூரின் போகிறது தடை இருக்குது, யூரின் சரியாக போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் நாம் வந்து அந்த பாயிண்ட் கொடுக்கலாம். யூரினும் போகலை மோஷனும் போகலை அப்படின்னு சொல்லும்போது இந்த பாயிண்ட் கொடுக்கலாம். LI3 என்ன அப்படின்னா, இது வந்து பெருங்குடல் இல்லையா, பெருங்குடலில் நம்ம மோஷன் போகும்போது எரிச்சல் சில பேர் சொல்லுவாங்க, மோஷன் போனால் வந்து ஆசனவாய் எரியுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எரிச்சலை வந்து சரிப்படுத்தக்கூடிய ஒரு புள்ளி தான் LI3. LI4 வந்து வலி நிவாரணி, அதாவது நம்ம நெஞ்சு பகுதி, அதேமாரி மார்பு, மேலே தோள்பட்டை, கழுத்து, முகம், இந்த மாதிரி நெஞ்சுக்கு மேலே வரக்கூடிய எல்லா வலிகளையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி LI4. இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்தது LI5 நெருப்பு புள்ளி. இது வந்து நம்ம மோஷன் சரியாக போகலினாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி ஹீட்டு உடம்புல வந்து மோஷன் போகும்போது ஆசனவாய் வந்து ரொம்ப சூடாக இருக்குதுன்னு சொன்னால் அந்த பாயிண்ட் வந்து நம்ம தொடலாம். இவ்வளோதாங்க. இது ரொம்ப முக்கியமான புள்ளி LI11. So இந்த புள்ளிகளை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இதில் ரொம்ப விசேஷம் என்னென்னா, நாம் தியானம் பண்ணும்போது சின்முத்திரை சொல்லுவோம். இந்த பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் இப்படி சின்முத்திரை. ஓகே, இது பேர் என்ன சின்முத்திரா ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நுரையீரல், இது வந்து பெருங்குடல், ரெண்டுமே காற்று. அப்போ நம்ம பயிற்சி பண்ணும்போது காற்று நமக்கு வசமாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு கார்னரையும் அழுத்தி பிடிச்சி நம்ம சின்முத்திரான்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் காற்றோடு சம்மந்தப்பட்ட அந்த ரெண்டு உறுப்பு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை பற்றி நம்ம தெளிவாக சொல்லியாச்சு. இனிமேல் நீங்கள் வந்து இந்த பாயிண்ட் எந்தெந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட்ஸ் எடுத்து எழுதிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக பார்க்குற நம்முடைய அன்பர்கள் வந்து நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் 4 பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஸோ எல்லாருமே வீட்டுக்கு ஒரு மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை சொல்லி கொடுத்திட்டு இருக்கிறோம். ஸோ நல்லபடியாக நீங்கள் தெரிஞ்சு இதனுடைய ஒரு பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும். நன்றி.